உணர்வை உணர்ந்தால் உலகை ஆளலாம். உணர்வால் இயங்கும் உயிர்கள் உன்னத செயல்களை செய்து வருகின்றன. தன்னை உணர்ந்தவர்கள் மெய்ஞானியர்களாக, யோகியர்களாக விளங்குகின்றார்கள். எந்த பதற்றமும் அவர்களை பற்றுவதில்லை. அதுபோன்று உங்களிடமும் பதற்றம் நீங்கிவிட்டால் வாழ்வில் நல்ல மாற்றமும் உற்சாகமும் பிறந்துவிடும். திட்டமிடாமல் செயல்களை உணராமல் செய்வதாலே பதற்றம் ஏற்படுகின்றது. ஆக நீங்கள் ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக திட்டமிடுதல் வேண்டும். அப்படி மனதிடத்துடன் செயலுக்கு நீங்கள் தயாராகும் போது பதற்றம் மறைந்து உற்சாகமே பிறக்கும். முதலில் என்னால் இத்தகைய செயலை செய்ய முடியுமா? அந்த செயலினால் இழப்பு ஏற்பட்டுவிட்டால் அதனை தாங்கிக் கொள்ள முடியுமா என்று சிந்தித்து களமிறங்க வேண்டும். அவ்வாறு இறங்கிய பின்பு அச்சமின்றி பயணித்து இலக்கை அடைய வேண்டும். அதை விடுத்து எனக்கு எந்த அனுபவமும் இல்லை, இதை பற்றிய சிந்தனையும் இல்லை, ஏதோ கடமைக்காக எண்ணி நீங்கள் செயலாற்றும் போது நிச்சயம் அது வெற்றியை பெற்றுத்தராது. இலக்கை அடைய முடியாமல் தோல்வியும் பதற்றமுமே இருக்கும். ஏனெனில் உங்களின் மனதிடத்தில், எண்ணத்தில், சிந்தையில் தெளிவு இல்லாததே அதற்கு காரணம். எந்த செயலை செய்தாலும் அதில் மாபெரும் வெற்றியை பெற்றே ஆக வேண்டும். இந்த சமூகத்தில் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். எங்கும் ஏந்தாமல் ஏகனாக வாழ வேண்டும் என்று நீங்கள் எண்ணினால் அந்த எண்ணமே உங்களுக்கு உற்சாகத்தை தந்து உங்களின் செயல்கள் அனைத்தும் வெற்றியாக மாற்றித் தரும். இங்கு உங்களிடம் மனதிடம் இருக்கும் வரை உங்களின் வெற்றியை வேறெவரும் பறித்துவிட இயலாது. ஆனால் உங்களின் மனம் தோல்வியை நினைத்திருந்தால், துணிவின்றி பயத்தை நோக்கியிருந்தால் அதுவே எதிர்மறை எண்ணமாகி உங்களுள்ளே பலவீனத்தை உண்டாக்கி இழப்பையே பெற்றுத்தரும். அப்படியானால் எண்ணங்களும் உணர்வுகளும் உங்களின் செயல்களின் விளைவுகளை நிர்ணயிக்கின்றது. ஆக உங்கள் எண்ணத்தில் நேர்மறை எண்ணம் எது, எதிர்மறை எண்ணம் எது என்பதை நீங்கள் அறிந்திருத்தல் வேண்டும். முதலில் நீங்கள் உங்களின் எண்ணத்தை கண்காணிப்பதை விட உங்கள் உணர்ச்சியை கண்காணியுங்கள். நேர்மறை உணர்வுகள் நேர்மறை எண்ணங்களின் விளைவாகவும், எதிர்மறை உணர்வுகள் எதிர்மறை எண்ணங்களின் விளைவாகவும் இருப்பதை உணர்ந்து விடுவீர்கள். எண்ணம், உணர்வு, செயல் இந்த மூன்றும் ஒன்றையொன்று பாதிக்கக்கூடியவை. என்னால் முடியாது என்ற எண்ணம் பதற்றம் என்ற உணர்வை கொடுக்கின்றது. பதற்றம் என்ற உணர்வு தடுமாற்றம், வாய் குழறுதல் போன்றவை ஏற்படுத்துகின்றது. வாய் குழறும்போது பதற்றம் வரும். பதற்றம் வந்தால் நம்மால் முடியாது என்ற எண்ணம் வருகின்றது. இதே போல நேர்மறையாகவும் நடக்கலாம். என்னால் முடியும் என்ற எண்ணம் நிதானம் என்ற உணர்வை கொடுக்கும். அந்த உற்சாகம் தன்னை உணர வைக்கும். நிதானம் கணீர் என்ற குரலில் உங்களை பேச வைக்கும். அதே போன்று கணீர் என்று பேசும்போது நிதானம் வரும். நிதானம் நம்மால் முடியும் என்ற எண்ணத்தை கொடுக்கும். இந்த எண்ணம், உணர்வு, செயல் என ஒவ்வொன்றும் வளையம் போல சுற்றி சுற்றி வருவதுதான் உங்களின் வாழ்க்கையில் அனைத்தையும் நிகழ்த்துகின்றது.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
உங்கள் உணர்வினில் நடந்த அனைத்து முக்கிய நிகழ்வுகளிலும் இந்த மூன்று விஷயங்களை ஆய்ந்து தெளிந்து கொள்ளுங்கள். உங்களை அந்த மூன்றில் எது அதிகம் பாதித்தது என்று யோசியுங்கள். பெரும்பாலும் எண்ணம்தான் பிரதானமான காரணமாக இருக்கும். எண்ணத்தின் உருவாக்கமே உலகில் உருவாக்கப்பட்டுள்ள ஒவ்வொன்றும் முதலில் யாரோ ஒருவர் தன் உள்ளத்தில் உருவாக்கியது. அது நாடுகள், எல்லைகள், காட்சிகள், கட்டிடங்கள், கொள்கைகள், பதவிகள், சாதிகள், குற்றங்கள் என அனைத்தும் யார் யார் எண்ணத்திலோ தோன்றியவைகள்தான். நம் செயல்கள் அனைத்துக்கும் நம் எண்ணங்கள்தான் காரணம் என்று ஒப்புக்கொள்வதில் நம்மில் பலருக்கும் சிக்கல் இருக்கின்றது. நம்முடைய முடிவுகளுக்கும் செயல்களுக்கும் தானே வாழ்க்கை. அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையை பெரிதும் நிர்ணயிப்பது நம்முடைய எண்ணங்கள் தானே. என் வாழ்க்கை இப்படி இருக்க என் எண்ணங்கள்தான் காரணமா என்று நம்ப முடியாமல் கேட்பவர்களுக்கு இதுதான் பதில். ஆம், எண்ணம் போலத்தான் எல்லாம் நடக்கும் என்று பெரியவர்கள் சொல்வது 100க்கு 100 உண்மையே. அப்படி என்றால் தோல்வி அடைந்தவர்களை தோல்வி வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அவர்கள் தோல்வி வேண்டும் என்று எண்ணுவதில்லை. ஆனால் தோற்கக்கூடாது என்ற எண்ணத்தில் தோல்வியின் விளைவுகள் பற்றி அதிகம் சிந்தித்திருப்பார்கள். வெற்றி பற்றி யோசிப்பதை விட தோல்வி அடையக்கூடாது என்று அதிகம் சிந்தித்திருப்பார்கள். நம்முடைய மனம் எந்த மனநிலையில் இருக்கின்றதோ அதற்கேற்ற நிகழ்வுகள்தான் நம்மை தொடரும். அதனால்தான் மனதால் முதிர்ச்சி அடைய வேண்டும். எண்ணத்தில் கவனமாய் இருக்க வேண்டும். ஏனெனில் எண்ணங்கள்தான் சொற்களாகின்றன. அதனால் சொல்லில் கவனமாயிருங்கள். ஏனெனில் சொற்கள்தான் செயல்களாகின்றன. செயலில் கவனமாயிருங்கள். ஏனெனில் செயல்கள்தான் பழக்க வழக்கங்களாகின்றன. பழக்கத்தில் கவனமாயிருங்கள். ஏனெனில் பழக்கங்கள்தான் ஒழுக்கங்களாகின்றன. அந்த ஒழுக்கத்தில் கவனமாயிருங்கள். ஏனெனில் அந்த ஒழுக்கம்தான் உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கின்றது. ஆக உங்களின் உணர்வை உணர்ந்தால் நீங்கள் இந்த உலகையே ஆளலாம். வாழ்வோம், வாழ்விப்போம்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.